C S K versus Mumbai நேற்று அந்த மேட்ச் பார்த்துருந்தோம். ஐபிஎல் ஐபிஎல் திருவிழா ஆரம்பிச்சிச்சு. ஐபிஎல் ஜுரம் வந்து தொடங்கிருச்சுன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக வந்து இந்த ஒரு ரெண்டு மாதம் கல கல கலன்னு களை கட்டி இருக்க பொழுது இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு பக்கம் சின்ன ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்னென்னா, குறிப்பாக வந்து இந்த ஈவினிங் ஷோ நைட் ஷோ பல தேட்டர்களில் வந்து சினிமா காட்சி ரத்து அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அதெல்லாம் தாண்டி நல்ல படமாக இருந்ததுன்னா ஐபிஎல்லும் மீறி வந்து ரைட்டு படம் பார்க்கலாம், மறுநாள் வந்து ஹைலைட்ஸ் பார்த்துக்கலாம், இல்லை முழு மேட்சும் கூட பார்த்துக்கலாம்னு ஒரு மனநிலை வரும். சென்னை சூப்பர் கிங்ஸ்குள்ளே தலை தோனி வந்தது ஒரு மறுபடியும் வந்துட்டார். நேற்றுலாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் எப்போ என்னையா இந்த வயசு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசுல இன்னும் இவ்வளோ ஃபிட்டாக இருக்காப்புல, ஆள் ஒன்றும் இல்லை, அதே எனர்ஜியோட இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். இதெல்லாம் சரி ஒரு பக்கம் இருக்கும்பொழுது எப்பவுமே சென்னை சூப்பர் கிங் அப்படின்னு சொன்னாலே இன்னொரு பக்கம் வந்து தலை தோனினா தளபதி விஜய். ஒரு மேட்ச் அப்படியே விஜய் வந்து தன் மகனோட, அப்போ குட்டி பையனாக இருந்திருப்பார் சஞ்சய், வந்து அப்படி உட்காந்து விசில்லாம் வச்சுக்கிட்டு அப்படி தோனியோட நின்று அந்த மேட்ச் எல்லாம் பார்த்தது. அப்புறம் இடையில ஒரு படப்பிடிப்பு பக்கத்து பக்கத்து கேரவனுக்குள்ள விஜய் கேரவன் பக்கத்தில், அப்புறமா வந்து ஒரு ஆட் ஃபிலிம் எடுத்துகிட்டு இருக்கும்போது தோனியோட கேரவன் பக்கத்தில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டு தான் வந்தது தலை தோனி தளபதி விஜய் அப்படின்ற மாதிரி. ஓகே, விஜய்க்கு தோனியை ரொம்ப பிடிக்கும், தோனிக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் தெரியும். ஓகே, அதெல்லாம் மாரி இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அது என்னப்பா இது, அவர் ஒரு பக்கம் அரசியல் களத்துக்குள்ளே போயிட்டாரு, இவர் ஒரு பக்கம் தோனி ஒரு பக்கம் ஐபிஎல்ல விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்புறமா அவருக்கு பல நிறுவனங்கள்லாம் இருக்குது. அதை தாண்டி அவர் தமிழ்லையும் ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு, இன்னொரு படமும் எடுக்க போகிறார், அது ஒரு பக்கம் இருக்குதா. ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போறாங்களா? ஏன்னா விஜயோடைய கடைசி படம் JanaNayagan தானே, அது என்ன அப்புறம் பார்ப்போம். குறிப்பா இந்த ஐபிஎல் மேட்ச்ல நேற்று நடந்த ஒரு மேட்ச், அதுவும் அந்த C S K versus Mumbai, C S K versus M I, ரொம்ப முக்கியமானதும். கண்டிப்பாக அந்த மேட்ச் வந்து ஒரு விறுவிறுப்பான மேட்சாக, எதிர்பார்ப்புக்குள்ளான மேட்சாக இருந்தது. கிட்டத்தட்ட நான் அந்த ஹாட் ஸ்டாரில் ஜியோ ஹாட் ஸ்டாரில் பார்க்கும் பொழுது பன்னெண்டு கோடி பேர் அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த மேட்சை அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி வந்து ஆவரேஜாக பன்னெண்டு கோடி பேர் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க போது எவ்வளோ முக்கியமான மேட்ச் இது. அதுலேயும் குறிப்பாக தோனிக்காக தான் வந்து தோனி வரும்பொழுதே வந்து பயங்கர விசில் சத்தம், கைத்தட்டல். ஒரு பழைய மேட்சில் கூட பார்த்தீங்கன்னா தோனி அப்படி உள்ளே வரும்போது ரசல் என்ன பண்ணுவார், காதெல்லாம் முடிப்பாப்புல வந்து, என்னையா எப்படி கத்துறீங்க, விசில் போடுன்னு சொன்னால் ஓவர் விசிலாக போடுறீங்க நீங்கள் வந்து சேப்பாக்கத்தை தாண்டி மெரினா பீச்சு அளவுக்கு போய் அந்த சத்தம் கேட்குற அளவுக்கே பண்ணிட்டீங்களே அப்படின்னு. இந்த மேட்ச்சில் எனக்கு ரொம்ப என்ன எல்லாருக்குமே ஆச்சரியப்படைய வச்ச ஒரு நபர். ஏன்னா தோனி கூட அவரை கண்டிப்பாக பார்த்துருக்கலாம். ஏன்னா மும்பை டீமுக்காக விளையாடி இருந்தாங்க நிறைய பேர். குறிப்பாக ஒரு சின்ன குட்டி பையன் விக்னேஷ் புதூர் விக்னேஷ் புதூர் ஒரு பவுலிங் போட வந்த ஒரு பையன். யார் யாரு ஏதோ ஒரு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சுட்டு வந்த ஒரு பையனை கிரவுண்டில் இறக்கியிருக்காங்களே அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. எல்லாரும் அந்த அந்த பையன் மேலேயே ஒரு கவனமாக இருந்தது. டீமுக்கே, ஒட்டுமொத்த டீமுக்கே, யார் மும்பை டீமுக்கே என்ன இவரை இறக்கி விட்டாங்க இந்த தம்பியை அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி டக்கு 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 டக்குன்னு மூணு விக்கெட்டை அந்த விக்னேஷ் புதூர் அவர் எடுத்தது தான் ஒட்டுமொத்தமாக யார் யாருன்னு நேற்றே பார்த்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு தெரியாதவங்களாம் கூகுளில் போய் தேட ஆரம்பித்தாங்க வந்து. குறிப்பாக இருபத்தி நாலு வயசு விக்னேஷ் புதூர், ஒரு கேரளாவை சேர்ந்தவர். புதூர் வந்து அவருடைய சொந்த ஊர். எப்பவுமே நிறைய பேர் நம்ம Cheyyaru Balu மாதிரி அவங்க வந்து ஊர் பேரை வச்சு தான் வச்சுப்பாங்க வந்து. அவர் ஓகே, மலப்புரம் தான் அவருடைய சொந்த ஊர். ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுநருடைய மகன். இதுதாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கிரிக்கெட்டில் தொடர்ந்து ஒரு பக்கம் விமர்சனங்கள் இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு செல்வந்தர்களாக, ஒரு பலம் படைத்தவர்களாக, ஒரு அரசியல் பலம் படைச்சவங்க, அப்புறம் சாதிய ரீதியாக உள்ளே வர முடியும், சாமானியர்கள்லாம் உள்ளே வர முடியாது, சாதாரண எவ்வளோ திறமையானவங்களாம் இங்கே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து யாரும் வாய்ப்பே கொடுக்கறது இல்லை அப்படின்ற மாதிரியான தொடர்ந்து விமர்சனங்கள் இருக்குது. அது ஒரு இந்தியன் டீம்னு நீங்கள் எடுக்கும் பொழுது பதினோரு பேர் மட்டும் தான் ஆட முடியும் அப்படின் பொழுது நீங்கள் தெருவுக்கு தெரு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கீங்க, எவ்வளோ பேருங்க உள்ளே சேர்க்க முடியும்? ஒரு ஒரு தமிழ்நாடு டீமுக்குள்ள, ஒரு ரஞ்சி டிராஃபிக்குள்ள அப்போல்லாம் போகிறதே பெரிய விஷயம். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ஐபிஎல் மாதிரியான மேட்சுகள், அப்புறம் தமிழ்நாடு பிரீமியர் லீக் மாதிரியான மேட்சுகள்லாம் வந்த பிறகு திறமையானவர்கள்லாம் கண்டுபிடிக்கிற ஒரு நேரம் வந்துடுச்சு. அப்படி ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த விக்னேஷ் புதூர். ஒரு ஒரு இருபத்தி நாலு வயசு பையன். என்னன்னா அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டினாரு. அவனு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு பதினோரு வயசுலேருந்தே அவனே வந்து பவுலிங் போட ஆரம்பிக்கிறான் வந்து. எந்த கோச்சிலும் போய் சேரல, அந்த அளவுக்கு வசதி கிடையாது. மலப்புரத்தில் இருக்கிற ஊரில் தான் அவங்க அப்பா ஆட்டோ ஓட்டுவார். ஓட்டி அந்த வர காசுல தான் அந்த குடும்பமே இருக்கும். படிப்பான், அவனா போய் கிரிக்கெட் விளையாடுவான். எந்த அகாடமிலையும் அவன் எதுவும் இல்லை, கேரளா லீக்லேயும் எதுலையும் கலந்துக்கல. ஒரு ஸ்ட்ரீட்டில் தெருவில் விளையாடுற ஒரு பையன் கொஞ்சம் கொஞ்சமாக அவனே போய் இது பண்ணுறான். அப்போ ஒருத்தர் பார்க்குறாரு, ஒரு கிரிக்கெட் கோச் பார்க்குறாரு, ஒரு சாதாரண கோச் தான் பார்க்குறாரு. இந்த பையன்கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்குன்னு சொல்லி அவர் சில பவுலர் பவுலிங் நுணுக்கெல்லாம் கற்றுத்தராரு. கற்று தரும் போது சின்ன சின்ன இதெல்லாம் ஆட ஆரம்பிக்கிறான். அவனுடைய வீடியோக்கள் வந்து வைரல் ஆகுது, வீடியோக்கள் வந்து தெரிய ஆரம்பிக்குது. இங்கே சோசியல் மீடியா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவை நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, சோசியல் மீடியா வந்து மோசமானது, சோசியல் மீடியா அதனுடைய பலமும் ஒரு பக்கம் பாருங்க. அந்த கட் பண்ண வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் வருது. இந்த விக்னேஷ் புதூர் வந்து என்னன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து இந்த உள்ளூர் மேட்சுகளுக்கு சின்ன சின்ன மேட்சுகள்லாம் போய் விளையாடுறாப்புல பெரிய அளவில் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. பெரிய வேற மாதிரி வந்து இந்த தமிழ்நாடு பிரீமியர் லீக்குள்ள கூட அவர் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ண உடனே அவங்க சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடுக்குள்ள விளையாடுறவங்க மட்டும்தானே. கேரளாவிலையும் வந்து ஒரு பிரீமியர் லீக் நடந்திருக்கு, அது ஒரு பெரிய இதுவெல்லாம் கிடையாது. அதில் கூட கேட்டிருக்காரு, மேபி அங்கிருந்த பாலிடிக்ஸ்ல அவரை வந்து அவரை சேர்த்துக்கானோம். சேர்த்துக்கல உடனே ஆனால் தொடர்ச்சியாக அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. அது தம்பி வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு, போட்டுக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து தன்னுடைய பவுலிங் ஸ்டைலை வந்து ஒரு கட்டத்தில் குல்தீப் போடுறாரு இல்லையா, அந்த மாதிரி போடணுன்ட்டு அது ஸ்டைலை மாத்துறாரு. காலையில் அவங்க அப்பா ஆட்டோ எடுத்துன்னு வெளியே கிளம்புனார்னா இந்த தம்பி பள்ளியிடம் போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுங்க, பந்தும் கையுமா தான் போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் இடையில என்ன ஆயிட்டு கட கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்பின் பவுலருக்கெல்லாம் வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய இதெல்லாம் இல்லை, ஒரு எதிர்பார்ப்புலாம் இல்லை. ரெண்டாவது வந்து அவங்களுக்குலாம் ஒரு பெரிய மார்க்கெட்டில் நீங்கள் இன்டர்நேஷ்னல் மேட்ச் வந்து வெளிநாடுகளில் விளையாடும் போது அந்த பிச்சு வந்து ஃபாஸ்ட் பவுலிங்கான பிச்சு தான் இருக்கும். சையன் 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 அடிக்கும். ஆனால் என்ன பண்ணால் நம்ம வந்து ஃபாஸ்ட் பவுலிங் கற்றுப்போம், ஃபேஸ் பவுலிங் கற்றுப்போம் அப்படின்னு இவராக போய் வந்து நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்க்குறாரு. வந்து நம்ம Indian fast bowler, Australian, South African fast பவுலருடைய, west Indies fast பவுலருடைய வீடியோக்கெல்லாம் பார்க்குறாரு. இவராக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ப்ராக்டிஸ் பண்ண உடனே அந்த கோச் சின்னதாக ஒருத்தர் வந்து சொல்லி கொடுத்தாரு இல்லைங்களா, அவர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இப்படிலாம் மாற்றக்கூடாது, உனக்கு வந்து பவுலிங் நல்லா வருது, நீ நல்லா ஸ்பின் பண்ணுற பாலை நீ வந்து ஸ்பின்னில் வந்து நல்லா கவனம் செலுத்து, ஃபாஸ்ட் பவுலிங் வேணாம், ஃபாஸ்ட் பவுலிங் வந்து இன்ஜூரி ஏற்படும், நீ அதுக்கான உடல் தகுதி வந்தாலும் நான் பார்த்தது வரைக்கும் நீ ஸ்பின்னில் கலக்குவ அப்படின்னு அவர் ஊக்கம் கொடுக்குறாரு. அதை ஓரம் கட்டிடுறாப்புல. ஓரம் கட்டிட்டு இவர் பாட்டுன்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காருல. இவருடைய வீடியோ வந்து அப்படி அப்படியே வைரல் ஆகுது, பரவுது. இந்த பையன் நல்லா பண்ணுறானப்பா, இந்த பையன் நல்லா பவுலிங் போடுறானே. இப்போ கெட்டிக்காரங்களாம் கண்டுபிடிப்பாங்க இல்லைங்களா. இயற்கையாகவே சில பேருக்கு வந்து இயற்கையும் பிரபஞ்சமும் சில பேருக்கு அவங்களுக்கு அந்த இது கொடுத்துரும். கொடுத்துட்ட போது யாராவது கடவுளாக பார்ப்பவர்கள் தான் வந்து யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்க வந்து, இந்த பையன் கெட்டிக்காரனா இருக்கான் இப்படி தாங்க வாய்ப்பு வரும், சூப்பராக பண்ணுறாயா அப்படின்னு பொழுது இந்த மும்பை இந்தியன்ஸுக்கான டீம் செலெக்ஷன் யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு உட்காந்து பேசும்போது இந்த வீடியோவை பார்த்த ஒரு டீம் மேனேஜர் அவர் சொல்கிறார் வந்து, இந்த பையன் கேரளாவை சேர்ந்தவன், மலப்புரம் விக்னேஷ் புதூர், இவனுடைய இதுலாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவிலையும் மற்ற இதுலேயும் ரொம்ப வைரல் ஆகிட்டே இருக்குது, இவன் பவுலிங் ஸ்டைலே வித்தியாசமாக இருக்குது, இவனை எடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. ஓகே, எப்படி எடுக்கிறது, அவனை கூப்பிடுங்க டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு அழைப்பு வருது அவனுக்கு. கேரளா கேரளாவில் இருக்கிறவனுக்கு மும்பைக்கு வர முடியுமா, மும்பை இந்தியன்ஸ் சார்பாக அவங்களை கூப்பிட்றோம், ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கணும்னு. இவனுக்கு ஒன்றுமே புரியல வந்து, இது கனவா இல்லை இது நினைவா இல்லை இது யாராவது நம்ம நண்பர்கள் விளையாடுறாங்களா அப்படின்னு, இல்லை ரியலாகவே உங்களுக்கு வந்து நாங்கள் தான் கூப்பிட்றோம், உன்னுடைய மெயில் ஐடியை வந்து செக் பண்ணி பாரு. இன்னொன்று மெயில் ஐடியை பார்த்த உடனே உனக்கு உதவாது ஃப்ளைட் டிக்கெட் போட்டு கொடுக்குறாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான். அவங்க அப்பாவுக்கு வந்து பெரிய ஆச்சரியமாகுது, என்ன எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்க்காத. அவர் சொல்கிறது என்னன்னா, எதிர்பார்ப்பே வைக்காத, வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு ரொம்ப மோசமான ஒரு நிலைமை கொண்டு போவோம், போ உன்னுடைய திறமையை வெளிப்படுத்து, நீ வந்துரு அப்படின்றார். அவன் போகிறான். போகும்போது சில கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சீனியர் பேட்ஸ்மேன், சீனியர் பவுலர் இவங்களெல்லாம் வந்து பவுலிங் போட சொல்கிறாங்க ஒரு பிச்சில். ஏன் போடுறான், சளைக்காமல் போடுறான். போட்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க, நோட் பண்ணிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிடுறாங்க. ஓகே தம்பி நீ கிளம்பு, நாங்கள் கூப்பிட்றோம். ஓகே கூப்பிட்றோன்னு கூட சொல்ல, நீ கிளம்புறாங்க. அவன் அதே போல தான் எதிர்பார்ப்பே இல்லாமல் மறுபடியும் பாம்பேலேருந்து கேரளாவுக்கு வந்துடுறான். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான், ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கான், அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். அப்புறம் இந்த ஐபிஎல் ஏலம் விடுற இது வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். வந்து நிறைய மேட்ச் பார்ப்பான், இதெல்லாம் பண்ணுவான். ஐபிஎல் ஏலத்தை அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான். மும்பை இந்தியன்ஸில் யார் யாரெல்லாம் ஏலம் விடுறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு ஏலத்தொகையாக போயிட்டே இருக்குது. போயிட்டே இருக்கும் பொழுது கடைசியாக வந்து விக்னேஷ் புதூர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியல. இவங்க அம்மாவை கூப்பிட்றான் கத்தி. மறுபடியும் இவன் பேரை சொல்கிறாங்க, விக்னேஷ் புதூர் அப்படின்னு சொல்லி இவனுடைய ஃபோட்டோ வந்து வெளியிடுறாங்க.
கை கால்லாம் எப்படி இருக்கும் பாருங்க ஒருத்தனுக்கு, ஒரு சின்ன பையனுக்கு ஒண்ணுமே புரியல. இவனுக்கான தொகை வந்து முப்பது லட்சம் ரூபாய்க்கு லாக் பண்றாங்க. இவனுக்கு பயங்கர சந்தோஷம். டீமுக்குள்ள போயாச்சு, நம்மள கிரவுண்ட்ல இறக்குனா கூட பரவாயில்ல, அந்த பதினோரு பேர் பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் உட்காந்துக்கிறாங்கல்ல, அதுல உட்காந்து கையில கூல் ட்ரிங்க்ஸை தண்ணி பாட்டில் எடுத்து போய் பிளேயர்ஸ் கொடுத்தாலே போதும். இந்த இடத்துக்கு வந்துட்டோன்னே தாங்க முடியாத சந்தோஷம். அதுக்குள்ள வந்து கேரளாவில் அவனுடைய நண்பர்கள், அவனுடைய ஆசிரியர்கள், அவன் பள்ளிக்கூடத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்க, ஸ்வீட் கொடுக்குறாங்க. விக்னேஷ் புதூருக்கு தாங்க முடியல. இமிடியேட்டா டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கங்கன்னு ஒரு தகவல் வருது. போறான், டீம்ல ஜாயின் பண்றான், நெட் ப்ராக்டிஸ் பண்றான், எல்லா பிளேயர்ஸும் பார்க்குறான், ஆச்சரியப்படுறான். எங்கேயும் வந்து முறைப்படி கிரிக்கெட் கற்றுக்கல. அங்கே சில நுணுக்கம்லாம் சொல்லித்தராங்க, பும்ரா சொல்லித்தராரு, மற்றவங்க சொல்லித்தராங்க, எல்லாம் கற்றுக்கிறான், தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் அவனுக்கு என்னன்னா, நம்மளை வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு மேட்ச்சில் தாண்டி நம்மளை உள்ளே விடுவாங்க. மேபி நம்ம விளையாடாம கூட வெறும் கேலரியில் உட்காந்துட்டு பார்த்துட்டு போயிடலாம். இதெல்லாம் மீறி இவ்வளோ பிளேயர்ஸை நம்ம பார்க்க முடியுமா? ஒரு தோனியை பார்க்க முடியுமா? ஒரு ரோஹித்தை பார்க்க முடியுமா? ஒரு விராட் கோலி பார்க்க முடியுமா? அப்படிலாம் எங்கேயோ கேரளாவில் மலை மலப்புரத்தில் உட்காந்துட்டு நமக்கு இவங்கெல்லாம் நேருக்கு நேராக பார்க்குறோம், இவங்கெல்லாம் ஆய் சொல்கிறோம், கை கொடுக்குறோம், எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு நபர் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு, அதுவும் சிஎஸ்கே கூட இறக்குறாங்க. உள்ள இறக்குனப்ப அந்த டீமுக்குள்ளேயே மும்பை இந்தியன்ஸ்குள்ளேயே ஒரு சின்ன சலசலப்புலாம் உண்டாகுதான். ஏன்னா இந்த பையனை இறக்கியிருக்காங்க, இந்த பையனை இப்போ தான் வாங்கியிருக்காங்க, முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, இவனுக்கு என்ன தெரியும், முதல் மேட்ச்சில் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக உள்ளே இருக்கிறாங்க அப்படின்பொழுது இறங்கி செகண்ட் வந்து சென்னை பேட்டிங்கு கேப்டனே தூக்குவான் அந்த பையன், கேப்டனே தூக்குவான். அடுத்தடுத்து மூணு விக்கெட்டு மொத்த பேருடைய கவனத்தையும் மேபி தோத்துட்டாங்க. ஆனால் கொடுத்த ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வாய்ப்புல நான் தான் ஸ்டார் அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நூர் அகமதுன்னு ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து கிரிக்கெட் ஆப்கானிஸ்தான்ல இருந்து பயிற்சி பெறறதுக்கு இந்தியா தான் உதவி பண்ணியிருக்குது. அந்த நாட்டோடைய நிலைமெல்லாம் உங்களுக்கு தெரியும். வந்து ஒரு பேட் வாங்க காசு கிடையாது, ஒரு பந்து வாங்க காசு கிடையாது, ஒரு நல்ல கிரவுண்டு கிடையாது, நெட் பிராக்டிஸ் கிடையாது. அவங்களுக்கு இந்தியா வந்து இந்தியா வந்து இங்கே அதெல்லாம் கற்றுக்கிட்டு இங்கே இருக்கிற கோச்லாம் வந்து அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து நூர் அகமது அப்படின்ற ஒரு பவுலரை பத்து கோடி ரூபாய்க்கு எடுக்கிறாங்க வந்து ஏலம். அவரையும் நேற்று மேட்ச்சில் இறக்குனாங்க. அப்புறம் ஒரு பக்கம் கலக்கி எடுத்துட்டாப்ல. எங்க ஒரு பத்து கோடிக்கு எடுத்த ஒரு சாதாரண ஒரு நபர் தான் அவரும். ஒரு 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 மோசமான ஒரு வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரிலேருந்து வந்த ஒரு நபர், அவருக்கு ஒரு பத்து கோடி பெரிய விஷயம். ஒரு சாதாரண ஒரு மாநிலத்தில் கிரிக்கெட்டே என்னன்னு தெரியாத ஒரு குடும்பத்தில் ஒரு ஆட்டோ ஓட்டுற அப்பா, அந்த ஃபேமிலிக்குள்ள இருந்த ஒரு நபர் தெருவில் கற்றுக்கிட்ட கிரிக்கெட் முப்பது லட்ச ரூபாய்க்கு லாக் பண்ணி கூட்டின்னு வந்தவங்க நானும் இதில் பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிருக்காரு. இப்போ ஒட்டு மொத்தமாக விக்னேஷ் புதூர் மேலே தான் கவனம் அத்தனையும் செலுது. எல்லாம் தாண்டி ரோஹித் சர்மாவை அவ்வளோ பேர் பாராட்டுறாங்க. திறமையாளர்களை கண்டுபிடிக்கிறது வேறு, அந்த திறமையாளருக்கு கரெக்டான இடத்துல வாய்ப்பு கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குங்களா, அந்த வாய்ப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, தோனியும் விஜய் ஒரு படத்தில் நடிக்க போறாங்களா, என்ன படம் அப்படின்னா அது ஒரு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அது படம் இல்லைங்க, தாபேக்காவினுடைய ஒரு பிரச்சார படம் அல்லது வந்து விளம்பர படம் அல்லது தவெகவிற்கு அரசியலுக்கு உதவ போகிற ஒரு டாக்குமெண்ட்ரின்னு கூட சொல்லலாம். அது அது விஜயும் தோனியும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு அப்ரோச் ஒன்று போயிட்டு இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது எந்த அளவுக்கு அப்படின்னு தெரியல. அப்படி நடந்துருச்சுன்னா உண்மையிலேயே வந்து ஏற்கனவே யங்ஸ்டர்ஸுடைய கூட்டம் அப்படி இந்த பக்கம் திரும்பிடுச்சு. இப்போ தோனியை உள்ள வந்து விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஏதாவது வார்த்தை சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, இப்போ அவர் அரசியல் களத்துக்குள்ளே வராரான்னு தெரியல. ஒரு பக்கம் வந்து பிரசாந்த் கிஷோர் அவங்க ஊரை சேர்ந்தவர். ஏன்னா பீகாரும் ஜார்க்கண்டும் ஒன்றா இருந்தப்போ எல்லாம் ஒன்று தான், ஒரே பீகார் தான் அது. இப்போ தான் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுச்சு. நீங்கள் எப்படி வந்து தலை தோனி அப்படின்னு நீங்கள் கொண்டாடினீங்களோ அதன் பிறகு பாருங்கள், எலெக்ஷனுக்கு பிறகு இல்லை எலெக்ஷன் முன்ன பாருங்கள், தலை பிகே அப்படின்னு என்ன கொண்டாடுவீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஓகே, விஜய் தோனி சேர்ந்து ஒரு பிரச்சார படம், ஒரு விளம்பர படம் இல்லை ஒரு தவெகவுக்கான ஒரு படத்தில் நடித்தால் அது எந்த மாதிரியான ஒரு பூம் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.